சண்டே ஸ்பெஷலாக மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/2 kg அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 8 விசில் அளவுக்கு வச்சுக்கிறேன். அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். இது அப்படியே வேகட்டும். இப்போ வேறு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, கடல் பாசி இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா நல்லா பொரிஞ்சதுமே 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும் பொழுது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும்பொழுது சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டன் குழம்பு கிரேவி இது எல்லாம் இதில் ஊற்றிக்கலாம்.
வேக வச்ச தண்ணியே போதும், எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. அப்படி தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் இந்த வேக வச்ச தண்ணி எனக்கு சரியாக இருந்துச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம், டேஸ்ட்டும் நல்லா வந்துடும். நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி.